இப்போ நேற்று வந்து சிஏ சட்டத்துக்கு வந்து விஜய் சார் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கான்கிரீட்டாக அதை பேசணும். அவர் வந்து மத்திய அரசை பற்றி பெருசாக பேசாமல் இங்கே மாநிலத்தில் வந்து அதை நீங்கள் அமல்படுத்தாதீங்க அப்படிங்கிறத திமுகவுக்கு ஒரு வார்னிங்காக அவர் சொல்கிறார். ஸோ அது வந்து அந்த அந்த அறிக்கையே வந்து கொஞ்சம் விளக்கெண்ண தடவுன ஒரு அறிக்கையாக இருக்குது. அரசியலுக்கு வரும்போது ஸ்ட்ராங்காக பேசணும்ல. இப்படி ஒரு சட்டமே இந்த நாட்டுக்கு தேவையில்லாதது, நீங்கள் ஏன் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னு ஒரு மத்திய அரசை தானே கேட்கணும். ஸோ அதை வந்து ரொம்ப அப்படியே லைட்டாக தொட்டுட்டு இங்கே வந்து அந்த சட்டத்தை நீங்கள் அமல்படுத்தாதீங்கன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறதுங்கிறது அவருடைய அரசியலுக்கு அது உகந்ததில்லை. ஏன்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவர் கையில் வச்சுருக்கிறாரு. எம்ஜிஆருக்கு பிறகு இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து அவருக்கு வந்திருக்கு. இது வந்து வெற்றிக்கனி அவர் கொடுக்குமான்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆப்பை அவர் உருவாக்கி அந்த உருவாக்கிய மூணு நாளில் அவர் அடைந்த அந்த கூட்டம் இருக்குல்ல, அந்த எண்ணிக்கை இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ சாதாரணமான எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. மற்ற கட்சிகள்லாம் மிரண்டு போய் நிற்கிறாங்க. ஒரு ஒரு மூணு நாளில் இவ்வளோ பெரிய கூட்டம் ஒரு பின் ஒருத்தர் பின்னாடி போகுதுன்னா, இன்னும் மெனக்கிட்ட ஒரு ஒரு பத்து மாவட்டத்தில் ஒரு கூட்டம் நடத்துகிறாரு, நேரடியாக விஜயே வந்து பேசுகிறாருன்னா அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நாட்டில். ஸோ அப்போ அந்த பயம் வந்து நிச்சயமாக பெரிய கட்சிகளுக்கு இருக்குது. ஸோ அப்படி ஒரு பலமுள்ள ஒரு நடிகராக இன்னைக்கு விஜய் இருக்கார். அவருடைய அறிக்கைகள் பலம் இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது.
சார் இப்போ ஸ்ட்ராங்காக எதிர்க்கணும்னா எப்படி சார் சொல்றீங்க? இப்போ அவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இப்போ ஜிஎஸ்டி பத்தி பேசியிருப்பாரு அவர் மெர்சல் படத்துல பேசி இல்லை சார், இப்போ அந்த நீட் வந்து அனிதா வீட்டில் போய் நேர்லயே வந்து சந்திச்சிருப்பாரு.
சினிமாவில் பேசுனதை விட்டுருங்க, ஓகே, அதான் இல்லை இல்லை அதெல்லாம் நம்ம நிச்சயமாக நிறைய முறை பாராட்டியிருக்கோம்.
இப்போ இந்த டிமானிட்டேஷன் பத்தி ப்ரெஸ் மீட்லயே கொடுத்துருப்பாரு. இப்போ எண்பது சதவீத மக்கள் இதால வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தொடர்ந்து வந்து பாஜகவை எதிர்த்து தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த ஸ்ட்ராங்கா எதிர்க்கணும்னா அது எப்படின்னு தெரியல சார்.
இல்லை, இந்த விஷயத்தில் அந்த அறிக்கையில் அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கணும், இந்த இந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்ததே தப்பு, நான் வந்து ஒன்றிய அரசை கண்டிக்கிறேன் அல்லது மத்திய அரசை கண்டிக்கிறேன், ஏதோ ஒன்று சொல்லிட்டு இதை மாநிலம் வந்து அமல்படுத்தாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருந்தாருன்னா அது சரியாக இருந்திருக்கும். அது அதில் கொஞ்சம் ஏதோ விளக்கெண்ணெய் தடவுன மாதிரி இருக்குது, அவ்வளோதான்.
இல்லை இப்போ மாநிலம் அமல்படுத்தணும்னா இப்போ ஏன்னா போன வாட்டி வந்து அதிமுக தான் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்போ இவங்களும் வந்து இப்போதான் எதிர்க்கிறாங்க எல்லாருமே. சார் இப்போ அதனால ஒரு காரணமா இதை சொல்லியிருக்கலாம்ல சார்.
இல்லை, இவர் பேசிக்கலாகவே இவருக்கு அந்த சட்டத்தின் மீது வந்து ஒரு உடன்பாடு இல்லை.
ம்
ஸோ அது தெரியுது. ஆனாலும் ஒரு பக்கம் பயம் இருந்துகிட்டே இருக்குது. ஈடின்றா அது இதுன்றாங்க, சரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயம் அவருக்கு இருக்குது. அப்போ பட்டும் படாமலும் பேசிட்டோம்னா இதை பேசின மாதிரியும் ஆச்சு, அப்படியே நழுவுன மாதிரியும் ஆச்சுங்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்தை அவர் உள்ளே எடுத்துகிட்டு வர்றாரு. அது வேண்டாங்கிறேன் நான்.
இப்போ இந்த மூணு நாள்ல ஐம்பது லட்சம் தொண்டர்கள் சேர்ந்துருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ம் நிஜமாகவே வியப்புங்க. அதுதான் சொல்கிறேனே, இப்போ நாம் நான் வந்து ஒரு ஆப்பெல்லாம் கிரியேட் பண்ணும்பொழுது இதை யார் பெருசாக பயன்படுத்த போகிறாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அதை என்னுடைய நம்பிக்கையெல்லாம் பொய்யாக்கிட்டு அவ்வளோ பேர் உள்ளே வந்து அது வந்து கிராக் ஆகிற அளவுக்கு ஒரு கூட்டம் வந்திருக்கு உள்ள. அது விஜயே பார்த்து மிரண்டிருப்பார். இத்தனைக்கும் அந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப புவராக எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ அது.
ஆமா.
ப்ராப்பராக வந்து அழகான லைட்டிங்கோட, ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரோட, ஒரு நல்ல பேக்ரவுண்டோட, நல்ல மைக் ஒலியோட, அந்த அது எக்கோ வருது. அவர் பேசுகிறது கூட மைக் ஆன் பண்ணாமல் விட்டாங்கன்னு நினைக்கிறேன்னா, ரொம்ப சாதாரணமாக ஏதோ ஒரு செல்ஃபோனில் எடுத்து அவர் போட்ட மாதிரி இருக்குது.
ம். ம்.
அதுக்கே இவ்வளோ பெரிய கூட்டம் வந்ததுன்னா ரொம்ப ப்ராப்பராக ஒரு விஷயத்தை அவர் பண்ணார்னா அது எவ்வளோ அட்ராக்டிவாக இருந்திருக்குங்கிறது தான் நம்முடைய கேள்வி. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இந்த அந்த கூட்டம் வந்து ஏற்படுத்தியிருக்கு.
சார், இப்போ இந்த ரசிகர்கள்லாம் வந்து இப்போ பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்கலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாரையும் வந்து ஜாயின் பண்ணி வச்சிருக்காங்க. இதன் காரணமாக கூட இந்த ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்துருக்கலாம்ல சார்?
நிச்சயமாக இப்போ ஒரு வீட்டில் ஒரு புள்ள இருக்குன்னா நம்ம பிள்ளையுடைய விருப்பத்தை நம்ம நிறைவேற்றணுங்கிற அப்பா அம்மா நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த பிள்ளைங்க போட்டு நச்சரிக்கும் பொழுது சரி ஓகே ஒரு ரெண்டு ஓட்டை போடேன் அப்படின்னு கூட தோணலாம். இதெல்லாம் வந்து தான் எதிர்காலத்தில் விஜயை எங்கே கொண்டு போய் வைக்க போகுதுங்கிற ஒரு பயத்தை மற்ற கட்சிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இங்கே சூழ்ச்சிகள் நிறைய நடக்கும். இந்த சூழ்ச்சிகள்லேருந்து அவர் கடந்து வந்து நிற்கணும். அது என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. நிச்சயமாக பெரிய அந்த என்ன சொல்கிறது, பெரிய போராட்டத்தை தாண்டி தான் அவர் அந்த இடத்துக்கு வர வேண்டியது இருக்கும்.
இப்போ ரசிகர்கள் வந்து சின்னதாக ஒரு தடியடி நடத்தினாலே அங்க வந்து சத்திரிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்களெல்லாம் நம்பி அரசியலுக்கு வந்து இப்போ விஜய் சார் வந்து வந்திருக்காருல சார், அதுவே ஒரு ஆபத்தான ஒரு செயலா எடுத்துக்கலாமா சார்?
ம் இல்லை இல்லை அப்படிலாம் யாருங்க ரசிகர்களை பற்றி கவலைப்படுறா? அவன் அடி வாங்கினான்னா மண்டையை பொழந்தா நமக்கு என்னங்கிற மாதிரி தான் பல பேர் இருக்காங்க. சும்மா எதிரில் பார்த்து கண்ணீர் வடிச்சா ஐயோ உனக்கு இப்படி ஆயிடுச்சேங்கிறது தான் வேற. ஆனால் தொண்டர்களை அடி வாங்கக்கூடாதுன்னு எந்த தலைவராவது நினச்சிருக்காரா? அப்படி நினச்சா யாராவது கட்சி கட்சி நடத்த முடியுமா? அப்போ அந்த இடத்துல தான் விஜய் இருப்பார்.
நான் இப்போ ரீசெண்டாக கூட அடி வாங்கினாங்க சார் அவரோட தொண்டர்கள்லாம், அப்போவுமே வந்து அதை எதுக்குமே எதிர்ப்பு தெரிவிக்கல.
நீங்கள் ம் அடி வாங்கி தானே ஆகணும். நீங்கள் அரசியல்னு வந்துட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு போராட்டம்னு போகிறீங்க, உணர்ச்சி வசப்பட்டு ஒன்று பண்ணும்பொழுது அடி விடத்தான் செய்யும். ஸோ அப்படி எதுக்கும் தயாராக தானே வரணும் அரசியலுக்கு வரும்பொழுது.
சரி, இப்போ கோட் படம் எந்த நிலையில சார் இருக்கு?
கோட் வந்து பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ம்.
அதில் எந்த தொய்வுமே இல்லை. இது வரைக்கும் வந்து அவங்க எப்படி பிளான் பண்ணாங்களோ அதே வேகத்தோடு அந்த படம் போயிட்டுருக்கு. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி விஜய் பாடி ஒரு பாடல் அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் பாடியிருக்கிறார். ரொம்ப பிரமாதமான ஒரு பாட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்போவுமே அவருடைய படங்களில் ஒரு பாட்டை அவர் பாடுறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காரு. இதுவும் அதிரி புதிரியான ஒரு பாடலாக வந்திருக்கு.
இப்போ என்னதான் அவர் வந்து ஒரு நடிகராக இருந்தாலுமே அந்த சிங்கர் அந்த பேஷனை வந்து அவர் விடுறதா இல்லை. ஏன்னா எல்லா படத்துலையும் ஒரு பாட்டை வந்து பாடிடுவார். இதுவே ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கா சார் விஜய் சாருக்கு?
கண்டிப்பாக இது இன்னும் அரசியலுக்கு அது ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். இப்போ அவங்க கட்சி கூட்டங்கள் போடும் பொழுது அது என்ன காதல் பாடலை என்னவோ அது ஏதோ கொள்கை பாடல் மாதிரி அங்கே போட்டு போட்டு அதை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு ப்ளஸ்ஸு தான்.
இப்போ நேற்று தியாகராஜன் சார் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தார் சார் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரசாந்துக்கு வந்து இந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து இருக்கும். ஸோ அதன் காரணமாக தான் அவர் வந்து இதில் நடிக்கிறாரு. இப்போ மற்ற மற்ற ஸ்டேட்லேருந்து எல்லா ஹீரோஸ் வந்து நடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் ஹீரோவாக நடிச்சுட்டு இருந்துட்டு இப்போ வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக பண்ணுறது இல்லை, இது வந்து ஒரு பேன் இண்டியா படம்னு சொல்லி அவர் வந்து இதை சொல்லியிருக்காரு.
ஆமாம், நிச்சயமாக இப்போ விஜய் படங்கள் வந்து பேன் இண்டியா படங்களாக தான் மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ பல மொழிகளில் அது டப்பிங் பண்ணி போயிட்டுருக்கு. ஹிந்தி வரைக்கும் அவருடைய படங்கள் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து அவர் சொன்ன மாதிரி அது பேன் இண்டியா படம் தான். இந்த படத்தில் கமிட் ஆகும் பொழுதே பிரசாந்துக்கான இம்பார்ட்டன்ஸ் இருக்கான்னு அவங்க ஒரு தடவைக்கு நூறு தடவை கேட்டு தான் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவருடைய கேரக்டரை கடைசியாக அங்கங்கே கத்திரி போடுற வேலைகள்லாம் நிச்சயமாக இருக்காது. இன்னொன்று, பல ஹீரோக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை விட ஒருத்தர் வந்து அப்ளாஸ் வாங்குறாரு, அவருக்கு இன்னொரு கட்டத்துக்கு அவர் போகிறாருன்னா இவங்களே எடிட்டிங்கில் உட்காந்து அதெல்லாம் தூக்க சொல்லுவாங்க. அதுமாரி பல நடிகர்கள் இங்கே இருந்திருக்காங்க. ஆனால் விஜயை பொறுத்தளவுக்கு மாஸ்டர் நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். விஜயை விட விஜய் சேதுபதி வந்து அப்ளாஸ் ஆள்ட்டு போவார். அப்போ எங்கேயுமே வந்து விஜய் தலையிட்டு இதை நறுக்குங்க அதை நறுக்குங்கன்னு சொன்னதே கிடையாது. ஸோ அப்படி ஒரு பெருந்தன்மை உள்ள ஒரு ஹீரோட்ட பிரசாந்த் ஜாயின் பண்ணியிருக்கிறார். ஸோ அதனால் எந்த சேதாரமும் அவருக்கு வராதுன்னு நம்ம நம்பலாம்.
இப்போ விஜய் சேதுபதிக்கு அந்த வாய்ப்பு வந்து விஜய் சார் வந்து கொடுத்தார் சார். அதே படத்துல வந்து சாந்தனுவும் நடிச்சிருப்பார். அதுல ஒரு முக்கியமான கேரக்டரா தான் அவருக்கு வந்து சொல்லியிருப்பார் லோகேஷ் மேம். ஆனா அது படத்துல பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு சிரிப்பா இருந்தது. அவருக்கும் அந்த வாய்ப்பு அது கொடுத்துருக்கலாமே சார்.
இல்லை, அது டைரக்டரை பொறுத்து இருக்குது. இப்போ டைரக்டர் வந்து ஒரு கண்டென்ட்டை படத்துக்குள்ளே கொண்டு வர்றாரு, அதை வேணும் வேணான்னு சொல்கிற இடத்துல விஜய் இருக்கார். இப்போ அவர் டைரக்டரை கூப்பிட்டு எதுக்குங்க இவ்வளோ நேரம் அவர் வராரு, ஒரு அஞ்சு நிமிஷம் தூக்குங்கன்னா வேறு வழியே இல்லை, தூக்கி தான் ஆகணும். ஆனால் அவரே சாந்தனுவை எவ்வளோ கொண்டாந்தாருன்னு தெரியாது இல்லை. ஸோ அப்படிப்பட்ட பட்சத்தில் அதுக்கு விஜயை நம்ம குறை சொல்ல முடியாது.
இப்போ விஜய் சாரோட அடுத்த கட்ட நகர்வா எப்படி சார் இருக்கும்? அது சினிமாலும் சரி அரசியலையும் சரி.
இல்லை, சினிமாவில் வந்து இப்போ அடுத்து சில இயக்குநர்கள்ட்ட அவர் பேசிகிட்டு இருக்காரு. மீண்டும் அட்லியோடு அவர் இணைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற அளவுக்கு இப்போ கடைசி கட்ட தகவல் வருது.
இல்லை சார், இப்போ எச் வினோத் சொல்லியிருந்தீங்க, இப்போ அதுவும் தெலுங்கு டைரக்டர் ஒருத்தர் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், தி திரிவிக்ரம் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ரெண்டு டைரக்டர்கள், எச் வினோத், திரிவிக்ரம், இவங்க ரெண்டு பேரை தான் விஜய் வந்து மைண்டில் வச்சுருந்தாரு.
ம்
அவங்க ரெண்டு பேர்ட்டையுமே லைன் கேட்டு நான் ஒரு டென் டேஸில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்
இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, ஹெச் வினோத் வந்து லலித்துக்கு ஃபோன் பண்ணி, சார் நம்ம ஏற்கனவே போட்ட மாதிரி ஷெட்யூலை போட்டுருங்க, தனுஷோட ட்ராவல் பண்ணிடலாம் அப்படின்னு அங்கே சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
அப்போ அவர் வெளியேறிட்டாருன்னு அர்த்தம். இதற்கிடையில் அட்லியும் விஜயும் வந்து சந்தித்து ஒரு ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. அந்த சந்திப்பில் சன் பிக்சர்ஸ் சிஇஓ அங்கே இருக்கார் கண்ணன்.
ம்
இப்போ இது வந்து ஏற்க ஏற்கனவே என்னென்னா அட்லி சன் பிக்சர்ஸ் அக்ரிமெண்ட் ஒன்று இருக்குது.
ம்
அவங்க ரெண்டு பேரும் வந்து விஜயை மீட் பண்ணும் பொழுது அப்போ ஒருவேளை அல்லு அர்ஜுனுக்கு பதிலாக விஜயை உள்ளே கொண்டு வராங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏதோ ஒன்று நடக்குது. பட் விஜய் சன் பிக்சர்ஸ் அந்த சன் காம்பவுண்டுக்கு போனாருன்னா அவருடைய அரசியல்லே ஒரு மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அண்ணாத்தரையில் நடிக்க கமிட் ஆகுற வரைக்கும் அவர் வந்து ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தார். அங்கே கமிட் ஆன பிறகு தான் ரஜினி வந்து அரசியல்லேருந்து பின்வாங்கினது. ஒருவேளை இந்த சந்திப்புகள், இந்த பட மூமெண்ட்டு இதெல்லாம் விஜயின் அரசியல் எதிர்காலத்தை என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ஏன்னா இப்போ அந்த கடைசி படம்ன்றது ஒரு ஒரு முக்கியமான ஒரு படமாக தான் இருக்கும். இப்போ அந்த அட்லி மாதிரி ஒரு பெரிய டேரக்டர் எடுத்தால் அது ரொம்பவே பெரிய விஷயமா தான் இருக்கும். இப்போ இந்த படத்தை வந்து ஷாருக் கான் வந்து கேமியோ பண்ணுறதா சொல்கிறாங்களே சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று, இப்போ அட்லீஸ்ட் சொன்னால் ஃப்ரெண்ட்லியாக கேட்கிற அளவுக்கு பல இந்தி நடிகர்கள் இன்றைக்கி இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பேரை அவர் நார்த்தில் சம்பாரிச்சிட்டாரு. அப்போ அவர் ஈஸியாக ஷாருக்கானை வந்து சார் நமக்காக கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே அவங்க நல்லா பழகுன ஹீரோ தானே அவர். ஸோ அதெல்லாம் இருக்குது. பட்டு அதெல்லாம் போக போக தானே ரொம்ப
நேற்று அஜித் சாரோட ஒரு பிக் ஒன்று வைரலாக போச்சு சார், பார்த்துருப்பீங்க. அவருடைய குழந்தையோட இருக்க மாதிரி இது இப்போ பார்த்து எல்லா ரசிகர்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருந்தது, பரவாயில்ல அஜித் சார் வந்து ரெக்கவர் ஆயிட்டாரு. இப்போ எப்படி சார் இருக்கார் அஜித் சார்?
இல்லை, அவர் ரெக்கவர் ஆகிட்டார். இன்னொன்று அவருக்கு மனபலம் அதிகம் எப்போவுமே. எப்படி பணபலம் அதிகமோ அதுமாரி மனபலமும் அவருக்கு அதிகம். அதனால் அவர் வந்து கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வருவார். பட் எல்லாத்தையும் தாண்டி மருத்துவர்கள் சொல்கிறது என்னென்னா, இது ரொம்ப ரிஸ்க்கான ஒரு பிரச்சனை அவருக்கு. அவர் ரொம்ப அதிகமாக டென்ஷன் ஆகாமல் ரொம்ப ஹாப்பியாக அப்படியே போயிட்டே இருக்கணும். பைக்கை சுற்றிட்டு எடுத்துக்கிட்டு ஊருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்லாம் சுற்றுவதை கொஞ்ச காலத்துக்கு ஒரு குறைச்சி வைக்கணுங்கிற மாதிரிலாம் நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதையெல்லாம் கேட்டாருன்னா ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கலாம்.
நடிக்கிறத கூட நிப்பாட்டிட்டு நடிக்காம இருப்பார். இந்த பைக் டிராவல் எப்படி சார் நிப்பாட்டிட்டு இருப்பார்?
இல்லைங்க, அல்டிமேட்டாக நம்ம என்னவா இருக்கணுங்கிறது ஒன்று இருக்குல்ல. இல்லை இல்லை நான் என்ன இருந்தாலும் சரி நான் போவேன்னா அதற்கேற்ற பலன்களை சந்திச்சு தானே ஆகணும். அதனால் அதெல்லாம் டாக்டர்கள் அட்வைஸ் பண்ணால் எல்லாருமே கேட்பாங்க. அது அஜித்தாக இருந்தால் என்ன, இல்லை மற்றவர்களாக இருந்தால் என்ன.